வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு எதுகை, மோனை, இயைபு. செய்யுளின் அடியில் மூன்று வகையான அமைப்பை கொண்டிருக்கும். அதாவது இந்த எதுகை, மோனை, இயைபு அப்படி அப்படிங்கிறது எது மாதிரி இருக்கும்னா, ஒரு செய்யுளோட அடிகள் மூன்று வகையான அமைப்புகளை கொண்டிருக்கும். அதை எப்படி டிவைட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, மோனை, எதுகை, இயைபு இது மாதிரி இருக்கும். நாம் இதுக்கப்புறம் ஒரு ஒரு சப் ஒரு ஒரு டைட்டிலாக எடுத்து பார்க்கலாம். மோனைனா என்ன, எதுகைனா என்ன, இயைபுனா என்ன, அதில் எத்தனை வகையான வகைகள் இருக்குது, அதெல்லாம் நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். ஸோ இப்போது இந்த எதுகை, மோனை, இயைபு அப்படிங்கிறது எதனால் வரும் அப்படின்னா, ஒரு ஒரு செய்யுளை அழகுபடுத்துறதுக்காக அவங்க கொடுத்துருப்பாங்க. ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு டைம் டு டைம் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே கண்டினியூஸாக வரும். இதில் நாங்கள் எப்படி கொடுப்போம் அப்படின்னா, ஒரு ஒரு ஹெட்டிங்ஸ் தான், ஒரு வீடியோவுக்கு ஒரு ஹெட்டிங்ஸ் தான் இருக்கும். இப்போ நாம் மோனை பற்றி பார்ப்போம். மோனை அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பாடல் அல்லது செய்யுளில் சீர்களிலோ அடிகளிலோ முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. இப்போது நீங்கள் யோசிப்பீங்க, இது எதுகை, மோனை, இயைபு இது எல்லாம் நமக்கு தெரிஞ்சது தானே, ஈஸியாக தானே இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் நாம் நினைக்கிற மாதிரி கிடையாது. இதில் அதில் ஒரு டாக்டிக்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். இந்த மோனை அப்படிங்கிறத வந்துட்டு ரெண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று அடிமோனை, இன்னும் ஒன்று சீர்மோனை. இப்போ அடிமோனை அப்படிங்கிறது ஒரு ஒரு அடியிலையும் வர்றது. இப்போ எப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த செய்யுளை பாருங்கள், தன்னஞ்செறிவது பொய்யற்க பொய்த்தப்பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா. இதில் அடி அப்படிங்கிறது மேலே உள்ள வரியும் கீழே உள்ள வரியும். இதில் தன்னஞ்சு அப்படின்ட்டு ஒன்று இருக்குங்களா, அதுக்கு கீழே பாருங்கள் தன்னெஞ்சே. அப்போது த த அப்படிங்கிறான எழுத்து ஒரு ஒன்று போல் வந்திருக்கு பாருங்கள். இதை வந்துட்டு அடிமோனை அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போ சீர்மோனை அப்படின்ட்டு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு சீர்லையும் இருக்கும். சீர் அப்படின்னா மொதல் வார்த்தை மொதல் வார்த்தை, ரெண்டாவது வார்த்தை, மூணாவது வார்த்தை, இது மாதிரி உள்ளது தான் சீர். அடி அப்படிங்கும்போது மேலே கீழே. இப்போ இந்த சீர்மோனை அப்படிங்கிறத எடுத்துக்காட்டாக பாருங்களேன். இந்த துப்பார்க்கு துப்பாய, துப்பாக்கி துப்பார்க்கு அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா. இது எல்லாத்துலேயுமே மொதல் எழுத்தை கவனிங்க. இது எல்லாத்துலேயுமே மொதல் எழுத்து தூ தூ தூனே வருது இல்லைங்களா. ஸோ இது மாதிரி வந்தால் தான் அது வந்துட்டு சீர்மோனை. இப்போது அடுத்தது இந்த சீர்மோனைனா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்ப்போம். இந்த சீர்மோனை அப்படிங்கிறது ஏழு வகைப்படும். அது என்னன்னு வச்சுக்கோங்களேன். இணை மோனை, பொலிப்பு மோனை, ஒருவு மோனை, கூலை மோனை, கீழ்கெதுவாய் மோனை, மேற்கதுவாய் மோனை, முற்று மோனை. இப்போ அதுலேயே நம்ம வந்துட்டு கொடுத்துருக்குறோம் எந்தெந்த வேர்டு ஒன்று ரெண்டு, ஒன்று மூணு, ஒன்று நாலு, ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு நாலு, ஒன்று மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, இப்போ இது மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அதுக்கு தான் நம்ம ஒன்று ஒன்று தனித்தனியாக கொடுத்துருக்குறோம். நம்ம அடுத்தடுத்து வந்துட்டு அந்த ஒரு ஒரு மோனையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இந்த இணை மோனை அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்களேன். அது என்னென்னா, மொதல் வார்த்தையில் உள்ள மொதல் எழுத்தும் ரெண்டாவது உள்ள வார்த்தையில் இருக்கிற மொதல் எழுத்தும் ஒன்று மாதிரி இருக்கும். இந்த பொழிப்பு மோனை அப்படிங்கிறது மொதல் எழுத்தில் உள்ள வார்த்தையும் ரெண்டாவது எழுத்து இல்லாமல் மூணாவது வார்த்தையில் உள்ள மொதல் எழுத்தும் ஒரே மாதிரியாக இருக்கும். இந்த ஒருவு அப்படிங்கிறது மொதல் வார்த்தை, அதுக்கப்புறம் நாலாவது வார்த்தை. இப்போ நம்ம அடுத்தடுத்தது பார்க்கலாம். இந்த இணை மோனை அப்படிங்கிறத எடுத்துப்போமே. இந்த இணை மோனை அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்றாவது வார்த்தையும் ரெண்டாவது வார்த்தையும் ஒன்று போல் இருக்கிறது. சரிங்களா? இது இதில் பாருங்கள், அந்த எடுத்துக்காட்டை பாருங்கள். எடுத்துக்காட்டில் இடிப்பாறை இல்லாத எமரா மன்னன் அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா? இல்லை, இந்த இடிப்பாறை இல்லாத அதை கவனிங்க. அடுத்தது பொழிப்பு மோனை, ஒன்றாவது வார்த்தையும் மூணாவது வார்த்தையும். அதில் பாருங்கள், அரிக்குரல் கிண்கிணி அரற்றும் சீரடி அப்படின்ட்டு இருக்குங்க இல்லைங்களா? இதில் அரு ஒன்றாவது வார்த்தையையும் மூணாவது வார்த்தையும் கவனிங்க. இந்த ஒருவு மூனை அப்படிங்கிறது அதே மாதிரி ஒன்றாவது வார்த்தையும் நாலாவது வார்த்தையும். சரிங்களா? இப்போ அம்பொன் அப்படிங்கிறதுல ஒன்றாவது வார்த்தையில் அ கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி நாலாவது வார்த்தைக்கு வாங்க, அ அப்படின்ட்டு இருக்குது இல்லைங்களா? ஸோ இதை வந்துட்டு ஒருவு மோனை அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போது இதில் நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, ஒன்று ஒன்றுக்கும் எந்தெந்த வார்த்தை ஒன்று ரெண்டு, இப்போ பொழிப்பு மோனைனா ஒன்று மூணு, ஒருவு மோனைனா ஒன்று நாலு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நான் பின்னாடி அதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா நீங்கள் வீடியோவை திரும்பி பாருங்கள், இன்னொரு டைம் பாருங்கள், பாஸ் பண்ணிவிட்டு திரும்ப பேக் போயிட்டு ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். ஒன்று ஒன்றுமா உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்தது அடுத்த அடுத்த நா நாலு மீதி நாலு இருக்குது இல்லைங்களா, அதை நாலு என்னன்னுட்டு பார்க்கலாம். இப்போ நாலாவதாக கூளை மோனை. இந்த கூளை மோனை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, ஒன்றாவது வார்த்தை, ரெண்டாவது வார்த்தை, மூணாவது வார்த்தை. எப் இதில் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அகன்ற அல்குல் அன்னுன் மருங்குதல் அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா? இதில் ஒன்றாவது வார்த்தையை பாருங்கள், ரெண்டாவது வார்த்தையை பாருங்கள், மூணாவது வார்த்தையை பாருங்கள். அந்த ரெட்டில் ஹைலைட் பண்ணியிருக்கு பாருங்கள். இப்போது இது மாதிரி வந்ததுன்னா அது வந்துட்டு கூளை மோனை. மேல் கீழ்கதுவாய் மோனை அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அடுத்தது அஞ்சாவதாக உள்ளது. அதில் ஒன்றாவது வார்த்தை, ரெண்டாவது வார்த்தை, நாலாவது வார்த்தை. இதில் அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள். இ ஈ அப்புறம் சேன்னு இருக்குது, அதுக்கப்புறம் ஈன்னு இருக்குது இல்லைங்களா? அப்போது ஒன்று ரெண்டு மூணு இல்லை நாலு.
சரியா? இது அடுத்தது மேற்கதுவாய். மேற்கதுவாய் மோனை அப்படிங்கும்போது ஒன்றாவது வார்த்தை, மூணாவது வார்த்தை, நாலாவது வார்த்தை. அந்த கீழே எடுத்துக்காட்டு இருக்குது பாருங்கள். அந்த எடுத்துக்காட்டில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். ஒன்றாவது வார்த்தை ஹைலைட் ஆகிருக்கு, ரெண்டாவது வார்த்தை வேறு மாதிரியாக இருக்குது, மூணாவது வார்த்தை, நாலாவது வார்த்தை. இது இதில் இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ அப்போது இந்த அஞ்சு ஆறும் இந்த அஞ்சுலேருந்து ஆறும் உங்களுக்கு வந்துட்டு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்துட்டு நாம் ஏழாவது மோனை என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். இது ஈஸியாக நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கலாம். இந்த ஒன்றுலேருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வரிசலாக தான் கொடுத்துருப்போம். அதை வந்து நீங்கள் ஈஸியாக மெமரைஸ் கூட பண்ணி வச்சுக்கிங்க. மெமரைஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஏழாவதாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஏழாவது வந்துட்டு முற்றுமோனை. முற்றுமோனை அப்படிங்கிறது ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு வார்த்தையுமே கண்டினியூஸாக இருக்கிற நாலு வார்த்தையுமே ஒரே மாதிரியாக இருக்கும். எடுத்துக்காட்டாக இதில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். கற்க கசடற கற்பவை கற்றபின். அதில் கற்க அப்படிங்கிறதுலையும் க, கட் கசடறங்கிறதுலையும் க, கற்பவைங்கிறதுலையும் க, கற்றபின்ங்கிறதுலையும் க, இப்படி இருக்க. இதுதான் வந்துட்டு உங்களுக்கு முற்றுமோனை. முற்றுமோனை அப்படிங்கும்போது எல்லாத்துலேயுமே, அதாவது முற்றுமோனை அப்படின்னா முழுசாக அந்த இடத்துல தான். இதை நீங்கள் எப்படி ஈஸியாக நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம் அப்படின்னா, இந்திய பொண்ணு ஒன்று கூட்டத்தில் கீழையும் மேலேயும் முறைக்குது, இல்லை முழிக்குது, எப்படியோ வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி புரியுதுன்ட்டு பார்த்துக்கோங்க. அதில் ஒன்று ஒன்று இருக்கும் பாருங்கள். இந்திய பொண்ணு ஒன்று அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா, நீங்கள் அதை எடுத்து பார்த்துக்குங்க. இப்போ அடுத்தது நம்ம எதுகைக்கு மூவ் ஆகும். இப்போ மோனை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எதுகைக்கு போகலாம். இப்போ எதுகை அப்படிங்கிறது ஒரு பாடல் அல்லது செய்யுளின் சீர்களிலோ அடிகளிலோ இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. அதை கவனிச்சுக்கணும், சீர்களிலோ அடிகளிலோ. இப்போ எதுகை அப்படிங்கும்போது அதில் ரெண்டு இருக்கும். ஒன்று வந்துட்டு அடிமோனை, இன்னும் ஒன்று சீர்மோனை. அதனால தான் இங்கே சொல்லியிருக்கோம் செய்யுளின் சீர்களிலோ அல்லது அடிகளிலோ. ஓகேவா? இப்போ அடி எதுகை எடுத்துக்கோங்களேன். அடி எதுகை எடுக்கும்போது நீங்கள் என்னென்னா அடிதோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. அடினா முதல் முதல் அடி, இரண்டாம் அடி, மேலையும் கீழையும். அதில் ரெண்டாவது எழுத்து ஒன்றி வர்றது தான் எதுகை. இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக தெரியும், ஏன்னா நீங்கள் நிறைய எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்திருப்பீங்க. எதுகை மோனை வந்துட்டு நமக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஈஸியான சப்ஜெக்ட் எதுகை மோனை தான். இப்போ அதுலேயே இப்போ சீர் எதுகைன்ட்டு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். சீர் எதுகையில் சீர் ஒன்று முதல் எழுத்து, முதல் வார்த்தை, ரெண்டாவது வார்த்தை, மூணாவது வார்த்தை, இதுதான் சீர் அப்படிங்கிறது. சீர்னா வருசலாக போகிறது, ஓகேங்களா? இந்த சீர் எதுகையை எத்தனை வகைப்படுத்த எத்தனை வகைப்படுத்தலாம் அப்படின்னா அதையும் ஏழு வகை. மோனையில் என்ன ஏழு வகையோ அதே ஏழு வகை தான் எதுகையிலையும். அதில் எதுவுமே சேஞ்ச் ஆகாது. அதில் எப்படி இருக்கும்? இணை ஒன்று ரெண்டுன்ட்டு இருக்கா, இதுலேயும் இணை ஒன்று ரெண்டு தான். ஆனால் அது இணை மோனை, இது இணை எதுகை, அவ்வளவுதான். இணை. இப்போ அடுத்தது பொழிப்பு. பொழிப்புனா ஒன்று மூணு, ஒரு ஊனா ஒன்று நாலு, கூளைனா ஒன்று ரெண்டு மூணு, கீழ்கதுவாயினா ஒன்று ரெண்டு நாலு, மேற்கதுவாயினா ஒன்று மூணு நாலு, முற்றுனா ஒன்று ரெண்டு மூணு நாலு. இது எல்லாமே சீர் எதுகை அப்படிங்கிறது சீரில் உள்ளது.
அதாவது சீராக போகிறது எப்படின்னா கற்க கசடற கற்பவை கற்றபின், இதெல்லாம் சீர், அடி கிடையாது. சரிங்களா? இப்போ ஒன்று ஒன்றையே நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இப்போ எது இணை எதுகை அப்படின்ட்டு வச்சுக்கோ வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இணை மோனை எப்படி ஒன்று ரெண்டு இருந்தது இல்லைங்களா, அதே மாதிரி தான் இணை எதுகையும் ஒன்று ரெண்டு. ஆனால் இதில் என்ன ஒரு சின்னோண்டு வித்தியாசம் அப்படின்னா, அதில் மொதல் எழுத்து, இதில் ரெண்டாவது எழுத்து. இதில் எடுத்துக்காட்ட பாருங்கள். இணை எதுகையில் ரெண்டாவது எழுத்தும் மொதல் சீரில் ரெண்டாவது எழுத்தும் ரெண்டாவது சீரில் ரெண்டாவது எழுத்தும் ஒரு மாதிரி இருக்குது இல்லைங்களா? இது வந்துட்டு இணை மோனை, சாரி இணை எதுகை. இப்போ பொழிப்பு எதுகைன்னு இருக்குது இல்லைங்களா? பொழிப்பு எதுகை அப்படிங்கிறது ஒன்றாவது எழு ஒன்றாவது சீரில் ரெண்டாவது எழுத்தும் மூணாவது சீரில் ரெண்டாவது எழுத்தும் சேர்ந்து வர்றது. இப்போ ஒருவு முனைங்கிறது ஒன்றாவது எழுத்தும் நாலா ஒன்றாவது சீரில் ரெண்டாவது எழுத்தும் நாலாவது சீரில் ரெண்டாவது எழுத்தும் சேர்ந்து வர்றது. இதை வந்துட்டு ஒருவு முனை அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போ அடுத்தடுத்தது வர்றதில் வந்துட்டு நம்ம இதுக்கும் ஷார்ட்கட் வச்சுருக்கிறோம். இதுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படிங்கிறத நம்ம அடுத்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ இணை எதுகைனா உங்களுக்கு என்னென்னு புரிஞ்சிருக்கும், பொழிப்பு எதுகைனா என்னென்னு புரிஞ்சிருக்கும், ஒருவு எதுகை அப்படின்னாலும் உங்களுக்கு என்னென்னு புரிஞ்சிருக்கும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்லாம் வருது அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அந்த பிடிஎஃபாக வேணாலும் நாங்கள் கொடுக்குறோம். அது இதுலேயே பார்த்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இணை எதுகை அப்படிங்கிறதுல வந்துட்டு நீங்கள் இதில் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, அடிக்கும் சீருக்கும் என்ன வித்தியாசம், அதை மட்டும் நீங்கள் வந்துட்டு மனசில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நாலாவதாக சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நாலாவதாக போகிறோம்னா கூழை எதுகை. இந்த கூழை எதுகை அப்படிங்கிறது ஒன்று ரெண்டு மூணு. கீழ் கதுவாய் எதுகை அப்படிங்கிறது ஒன்று ரெண்டு நாலு. மேற்கதுவாய் எதுகைங்கிறது ஒன்று மூணு நாலு. நீங்கள் மோனைக்கு என்ன ஃபார்முலா வச்சுருந்தீங்களோ அதே ஃபார்முலா தான் எதுகைக்கும். என்ன அதில் மொதல் எழுத்து மோனையில் மொதல் எழுத்து வரும், எதுகையில் ரெண்டாவது எழுத்து வரும். இதுதான் வித்தியாசமே, வேறு எந்த ஒரு வித்தியாசமுமே கிடையாது. அதில் என்ன ஃபார்முலா அப்ளை பண்ணீங்களோ அதே ஃபார்முலா தான். இந்த கூழை எதுகையில் வந்துட்டு ரெண்டாவது ரெண்டாவது எழுத்து, மொதல் சீரில் ரெண்டாவது எழுத்து, ரெண்டாவது சீரில் ரெண்டாவது எழுத்து, மூணாவது சீரில் ரெண்டாவது எழுத்து. அதே மாதிரி கீழ்கதுவாய் எதுகையில் ஒன்றாவது சீரில் ரெண்டாவது எழுத்து, நாலு மூணா சாரி ரெண்டாவது சீரில் ரெண்டாவது எழுத்து, அதுக்கப்புறம் நாலாவது சீரில் ரெண்டாவது எழுத்து. இப்போ மேற்கதுவாய் எதுகைன்னு வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் மொதல் சீரில் ரெண்டாவது எழுத்து, மூணாவது சீரில் ரெண்டாவது எழுத்து, நாலாவது சீரில் ரெண்டாவது எழுத்து, இப்படி வர்றது மேற்கதுவாய் எதுகை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த கூழை எதுகை, கீழ்கதுவாய், மேற்கதுவாய் இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்குங்க இல்லைங்களா? அடுத்தது வர்றது ஒன்று ரெண்டு நாலு, அடுத்தது வர்றது ஒன்று மூணு நாலு. சரிங்களா? இப்படியே தான் வரும். எப்படின்னா ஒரு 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 சீர் வந்து ஜம்ப் பண்ணி வரா மாதிரி வரும். நீங்கள் அதை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிடும்.
இப்போ நம்ம இருக்கிறது இதில் எப்படி நம்ம ஷார்ட்டாக நம்ம மெமரைஸ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் கொடுக்குறோம். இப்போ ஏழாவதாக ஒன்று இருக்கும். இப்போ ஏழாவதாக முற்று எதுகை. இப்போ முற்று மோனை எப்படி இருந்தது? மொதல் மோனையில் மொதல் எழுத்து ஃபுல் எல்லாத்துலேயுமே இருக்கும். அதே மாதிரி தான் எதுகையில் ரெண்டாவது எழுத்து எல்லாத்துலேயுமே இருக்கும். இப்போ துப்பார்க்கு துப்பாய, துப்பாக்கி துப்பார்க்கு, இதில் எல்லாத்துலேயுமே பாருங்களேன், அந்த ரெண்டாவது எழுத்து எல்லாத்துலேயுமே சேர்ந்துருக்கு இல்லைங்களா? அதை தான் இதுக்கும் வந்துட்டு மெமரிஸ் ஷார்ட்டாக மெமரிஸ் பண்ணிக்கிறதுக்கு அதே தான். இந்திய பொண்ணு ஒன்று கூட்டத்தில் கீழேயும் மேலேயும் முறைக்குது, நீங்கள் முழிக்குதுன்னு கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும், உங்களால் எப்படி அதை ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்குறோம். இதை நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேறு மாதிரி மாற்றிக்கிட்டாங்கனாலும் பிரச்சனை இல்லை. இந்த எழுத்துக்களை வந்துட்டு ஒரே மாதிரி அதை அரேஞ்ச் பண்ணி வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இயைபு. இயைபு அப்படிங்கிறது ஒரு பாடல் அல்லது செய்யுளின் சீர்களிலோ அடிகளிலோ அடி இறுதியில் ஓரெழுத்தோ பல எழுத்துக்களோ ஒன்றி வருவது இயைபு. அதாவது
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் தொடர்ந்து இது மாதிரி வீடியோ போடுவோம். நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட வெற்றிக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். நன்றி. அடுத்த தலைப்பில் சந்திப்போம்.